அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக தனுஷ்கோடியில் உருவான மணல் திட்டில் குவிந்த கடல் புறாக்கள், இதனால் எந்தெந்த பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு தான் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். குறிப்பாக நம்ம சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்ல வராங்கன்னா, ராமேஸ்வரத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனுஷ்கோடி அரிச்சல் முனையானது இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடமாகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்கடல் பகுதியில் கடல் நீரோட்டம் மாற்றத்தால் இரண்டு இடங்களில் பார்த்திங்கன்னா ஒரு புதிதாக மணல் திட்டுகள் உருவாகியுள்ளன. இதன் காரணமாக அரிச்சல் முனை சாலையில் வளைவில் நின்று பார்த்தாலே கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் கடலினுடைய நடுவே அந்த மணல் திட்டுகள் தெளிவாகவே நமக்கு தெரியும். இந்த மணல் திட்டுகளில் ஆயிரக்கணக்கான கடல் புறா, அதாவது கடல் காவா என்று சொல்லக்கூடிய கடல் புறாக்கள் குவிந்திருக்கும் என்று இந்த செய்தி குறிப்பில் சொல்கிறாங்க. இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் பார்த்தீங்கன்னா, கடலினுடைய மேற்பரப்பில் கூட்டமாக ஒரே நேரத்தில் பறந்துவிட்டு, அதாவது பார்த்திங்கன்னா மீண்டும் மணல் திட்டுகளில் ஒரே நேரத்தில் அமர்ந்து இளைப்பாறுகின்றன. இதை சாலையில் நின்றபடி சுற்றுலா பயணிகளுடைய பார்த்து ரசிக்கின்றன. இதனால் போக்குவரத்துக்கு இடைஞ்சலாகும் என்று தற்போது பலரால் பேசப்பட்ட நிலையில் இன்றும் நாளையும் வந்து பனிமூட்டம் வந்து லேசான மற்றும் மிதமானதாக இருக்கும் என்றதால் வாகன ஓட்டிகள் வந்து பெரும் துயரத்துக்கு உள்ளாகிறார். குறிப்பாக பார்த்திங்கன்னா இலங்கையை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா இலங்கை மற்றும் சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை இந்த உள்ளிட்ட பகுதியெல்லாம் டிட்வா புயலினுடைய தாக்கம் அதிகரித்த நிலையில் தற்போது புதிதாக இந்த மாதிரி ஒரு சூ சூழ்நிலை ஏற்பட்ட வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு சொல்ல வராங்க. இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.